புதுசா ஜீப், car, வேன், வட்டாண்டு எக்கச்சக்க வாகனங்கள் இருபாலையில இருக்க SS car சேல்ஸுக்கு வந்திருக்கு. புதுசா கண்டியில இருந்து வந்திருக்கு. விலைகள் என்னன்னு தெரியுமா? மாருதி சுசுகி.
Mini van, mini van சொல்றது.
ஓகே, ரொம்ப குட்டியா தான் இருந்துச்சியா?
குட்டியா இருக்கும், காம்பேக்டா இருக்கும்.
ஓகே.
பை the வே வீட்டுகளை பிக்னிக் அது இதெல்லாம் போனா காட்டுற பின்னுக்கெல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. ரன்னிங் வந்து இப்போ சாதாரண இது 800 cc தான் வரும். கண்டியில நானே தான் ஓட்டிட்டு வந்தது. ரன்னிங் எல்லாம் நல்லா இருக்கு, வந்து பாருங்க நீங்க. இப்போ நாங்கள் ஆரம்ப விலை 19,50,000 சொல்றோம். அப்படின்னா மக்கள் நினைப்பாங்க என்னடா இப்படி கூட விலை சொல்றாங்கன்னு சொல்லி. ரொம்ப 57,50,000.
57,50,000 ரூபா சொல்றீங்க. ஓகே.
எனக்கு கொஞ்சம் கெத்தா போறதுக்கு இது நல்ல வெஹிக்கிள்.
யா,
இது ப்ரோ வில்லிஸ்ன்னு சொல்ற அமெரிக்கன் ஜீப், அமெரிக்கன்.
அமெரிக்கன். ஓகே ஓகே,
இது ப்ரோ நான் உங்களுக்கு தரலாம் ஒரு 25 lakhs ஆரம்ப விலை சொல்றோம் ப்ரோ.
பரவாயில்லையே, நான் ஏதோ கணக்கா வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லை, இதுதான் இதோட ப்ரைஸ்.
ஓகே ஓகே. வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்ல நாளைக்கு பிறகு யா ரோட்ல கண்டேன் உங்களை வேனோட நிற்கிறீங்க. குட்டி வேனா இருந்துச்சு, செம்மையா இருக்கு. இது என்ன மாதிரியே வேனையும் அப்படி அங்கே கடைக்கும் போய் பார்ப்போம், ஷாப்புக்கும் போய்.
வா வா ப்ரோ, இதுல போய்கிட்டே பார்த்து
யா ஓகே, செம்மையா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்குது உண்மையா.
யா குட்டியா அழகா இருக்கு. ஒரு 6-7 பேர் போகக்கூடிய மாதிரியான ஒரு ப்ரோ செம்மையா இருக்கு இந்த வேன். என்ன வேன் இது? ஒரு குட்டியா தான் இருந்துச்சு, செம்மையா இருக்கு. என்ன வேன் ப்ரோ இது?
இது ப்ரோ ஒமினின்னு சொல்ற மாருதி சுசுகில bro.
Maruti Suzuki. okay okay okay, ரொம்ப குட்டியா தான் இருந்துச்சியா?
Mini van, mini van சொல்றது. குட்டியா இருக்கும் ப்ரோ, காம்பேக்டா இருக்கும்.
ஓகே.
பை the வே வீட்டுகளை பிக்னிக் அது இதெல்லாம் போனா காட்டுற பின்னுக்கெல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ
ரன்னிங் வந்து ப்ரோ சாதாரண இது 800 cc தான் வரும்.
ஆ
3 சிலிண்டர்ஸ். உங்களுக்கு பெட்ரோல் வந்து இதுல 18ல இருந்து 28 மட்டும் வேலை செய்யும்.
ஃபைன்.
18 கட்டாயம் வேலை செய்யும், 22 மட்டும் வேலை செய்யும். உங்களோட ரன்னிங்கை பொறுத்து.
ஓகே, நைஸ். டூரா போறதுக்கு செம்ம தானே?
டூரா போறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸோட மற்ற ஃபேமிலிஸோட போறதுக்கு செம்ம வெஹிக்கிள் போகும்.
யா, ஃபன் பண்றதுக்கு செம்மையான ஒரு இடம்.
ஏன்னா சின்ன வெஹிக்கிள், அப்ப நீங்க நல்லா பேசி கொண்டு போய் கிட்ட கிட்ட.
யா யா, செம்மையா இருக்கு.
அப்ப சாதாரணமா இப்போ ஒரு 3 வீல் ஒன்று எடுத்துக்கிட்டா ப்ரோ பின்னுக்கு 3 பேர் தான் உட்காந்து போயிடும்.
ம்
அது தவிர 3 வீலுக்கு போற அதே கிட்டத்தட்ட சின்ன ஃபியூல் இதுதான் இருக்கும் 3 வீலுக்கு கம்பேர் பண்ணா.
ஆ
அப்ப இதுகளில் போகும்போது ப்ரோ ஒன்றா சொல்ல போனா கொஞ்சம் ஜொலியா போகணும், நல்ல இடவசதி இருக்கு. நீங்க நான் பின்னுக்கு நெக்ஸ்ட் திங் போவோம்.
ம்
தென் நீ சீட் அவங்க எப்படி பிஃபோர் இந்த பாவிச்சவங்க எப்படி செட் பண்ணிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே 2 சீட் இந்த பக்கம் தான் வரும், நேராக இப்படி தான் வரும்.
யா ம் ஆ
இவங்க எப்படி செட் பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஃபேமிலியா எங்கிட்டு போறேன்னா ப்ரோ பார்த்துக்கணும். அப்படி நீங்க வந்து நீ ஒரு சாப்பாடு நீங்கள் ஒரு ஃபுட் இன்டேக் பண்ணுறதுனால ஒரு டேபிள் ஒன்று போட்டால் நீங்கள் இன்டேக் பண்ணிக்கலாம்.
ம் பார்த்து கொண்டு போ, காய்ச்சி கொண்டு போகிறதுக்கா. ம்
சின்ன வேலைகளில் இப்போ இருக்க ஸ்ரீலங்கன் சுச்சுவேஷனில் நார்மல் ப்ரைஸுகளில் ஒரு ஃபேமிலியாக போகக்கூடிய வண்டிகள் உண்மையாக தேடுறது கஷ்டம்.
ம் ஆமாம்.
இப்போ நீங்கள் ஒரு காரை எடுத்துக்கிட்டாலுமே ப்ரோ, car வந்து நாங்கள் கவனம் பாய்ப்போம். ஃபேமிலியாக போகக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்படுது இதுக்கிட்டு தானே ப்ரோ போவோம்.
ம் அதான்
என்னன்னு எடுத்தாலும் இதுகள் வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் ஜொலியாக போகலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கு போகலாம், கொஞ்சம் ஃபன் பண்ணிடலாம்.
ஒரு 5-6 பேர் போகலாம், ஒரு பிரச்சனை எல்லாம் போய்கிட்டு.
6 பேர் இங்கே இப்போ நான் ஒழுங்காக அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்தா ஒரு 6 பேர் உட்காரலாம், டிரைவர் இல்லாமல்.
ம் 6 பேர் போ. யா,
அப்படி இல்லாட்டி கம்ஃபர்ட்டாக போகலாமே ப்ரோ, பேசி நேருக்கு நேர் பேசிக்கிட்டு.
அதுதான். செம்மையாக தான் இருக்கு. இதுக்கு என்ன மாதிரி ரிலீசிங் போகுது?
இதுக்கு லீசிங் ப்ரோ என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஒரு 10 லட்சம் மட்டும் எடுக்கலாம், அது கூடயும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் வெல்யூஷன் போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே.
பை the வே உங்கள் கையில் இதெல்லாம் ஒரு ஆட்டோ வேண்டிய வேலை வேண்ட விலைக்கு இதை வாங்கிடலாம் ப்ரோ.
வாங்கக்கூடிய மாதிரி.
சாதாரணமாக இது 800 cc petrol வேலை செய்யும்.
ஓகே. ஆ ம்
மற்றபடிக்கு உன் பிஸ்னஸ் பர்பஸ்க்கு நீ யூஸ் பண்ணுறேன்னு சொன்னாலும் நீ சீட்டை கழட்டிட்டு ஒரு பிஸ்னஸ் பர்பஸ் பண்ணலாம்.
சீட்டை கழட்டிக்கான யூஸ் பண்ணிக்கலாம். யா,
இப்போ நான் முதல் இதற்கெல்லாம் முதல் வந்து சின்ன முதல் தானே ப்ரோ, இன்னைக்கு நான் பெருசாக பெரிய முதல் தேவையில்லை ப்ரோ.
பெரிய முதல் தேவையில்லை. ஆமாம்.
இப்போ மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் சரியான குறைவு தான்.
ஆ
ஏன்னா இன்ஜின் கெப்பாசிட்டி குறைய குறைய மெயின்டெனன்ஸ் காஸ்ட் குறையும் ப்ரோ. பெட்ரோல் எடுத்துக்கிட்டா
ஆ ஓகே, நைஸ்.
சாதாரண எடுத்துக்கிட்டா அந்த வெஹிக்கிள் வந்து நார்மலி யார் யாருக்கு உகந்தது நல்லா சொல்ல போனா, இப்போ சிலவங்க இருப்பா, இப்போ வெஹிக்கிளை லேபர்ஸை கூட்டி போக வேண்டி வரும்.
ம்
ஒரு இடத்து அவங்களோட வேலை செய்யறவங்களை கூட்டி போறதுக்கு அப்படி இருக்கும். அப்போ அப்படி பார்க்கக்குள்ள ப்ரோ இல்லை பெட்ரோல் வந்து நல்லாவே வேலை செய்யும். ஸோ பின்னுக்கு உங்களுக்கு 5 பேர் 4 பேர் ஏற்றிக்கலாம்.
அதான்
அப்ப பொதுவாக உங்களை பேர் யூடியூபர்ஸ் எடுத்தாலுமே நீ வெளிமாகாணங்கள் போயிட்டு போறதுக்கெல்லாம் இதனால உகந்த வெஹிக்கிள் தானே ப்ரோ.
போறதுக்கு. யா
ஏன்னா காஸ்ட் ஆஃப் ரன்னிங் குறவு, காஸ்ட் ஆஃப் மெயின்டெனன்ஸ் குறவு.
யா ம்
ஒரு சாதாரணமா 3 வீலர் எடுத்துக்கொண்டாலே அவ்வளவு கம்ஃபர்டா போறது கஷ்டம் தானே ப்ரோ இந்த காலத்துல.
ஒரு கஷ்டம். யா, இல்லை ஒரு 6-7 பேர் போய்க்கொண்டு டூராவோ இல்லை எங்கேயா போறேன்னாலும் போய்க்கொண்டு.
ஆக்சுவலி நீ ஒரு அலுவல் வேலையாவே போனாலும் அது டூர் ஆகிக்கலாம்.
ம் ஆ
இந்த மாதிரி வெஹிக்கிள்ல போகக்கூட கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு வர இருந்தது இல்லை
யா, எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கு. சின்ன வாகனண்டபடியா பக்கத்துல பக்கத்துல இருக்க எல்லாம் காய்ச்சி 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 போய்க்கொண்டு செம்மையா இருக்கும்.
இருக்கும் தானே ப்ரோ. இல்லாட்டி எல்லாம் வெஹிக்கிள் ஒரு லாங் வெஹிக்கிள்ல போகும்போது எல்லா போனை அவங்க பாட்டு போன் யூஸ் பண்ணிட்டு வருவாங்க.
ம் அதுதான்
அப்ப ஒரு ஃபன் ஒன்று இருக்குன்னு சொன்னா இது மாதிரி ஒரு வெஹிக்கிள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு செம்ம வெஹிக்கிள் இது.
செம்மையா இருக்கும். யா, ஓகே, ஷாப்புக்கு வந்து வந்து இருக்கிறோம். சும்மா போனனால கூட்டின்னு வந்து கடைக்கு வந்துட்டேன். இது வேலைக்கு போனீங்களா இல்லையே?
ஓ கொஞ்சம் பேங்க் வேலைக்கு இருந்துச்சு ப்ரோ, அதெல்லாம் முடிச்சுட்டு வர மாதிரி.
ஓ, சும்மா போன வேற கூட்டிக்கிட்டு திருப்பி கடைக்கு கூட்டிட்டு போறேன். ஓகே, வந்தாச்சு. இது இருவால சந்தியில இருக்க SS car sales. நேராக தெரியுது, அங்கதான் போய்கிட்டு இருக்கோம். போய் என்னென்ன கார்கள் புதுசாக வந்திருக்கு, விலைகள் என்ன மாதிரி, குறைஞ்சிருக்கா கூடியிருக்கான்றதை ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க.
ஓகே, இறக்கம் வந்துச்சு. ஓகே, ஷாப்புக்கு வந்தாச்சு. இங்கே எக்கச்சக்க கார்கள் நிற்குது. போன முறை வரைக்கும் பெருசாக ஒன்றும் இல்லை, பெரிய அளவான கார்கள் இல்லை, விலை பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த முறை கணக்கா கார்கள் கண்டியில இருந்து வந்திருக்காங்க. என்னென்ன விலை போகுது, எப்படி இருக்கு என்றதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுக்கு முதல்ல இது மாதிரியான வீடியோஸ் வந்து பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க, இப்போ என்னென்ன கார்கள் இருக்கு, என்னென்ன விலைகள்ன்றதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். போன முறை வந்திருந்தேன்னா பெருசாக கார்கள் ஒன்றும் இல்லை, வேற இல்லைன்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஓ
இன்றைக்கு கணக்கா கார்கள் இருக்கு, கண்டியில இருந்து வந்திருக்கேன்னு கேள்விப்பட்டேன். என்னென்ன கார்கள் இருக்கு, என்ன விலையில போகுது என்னதான் பார்க்க போறோம். ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ உங்கள்ட்ட என்னென்ன இருக்குன்னு மாதிரி சொன்னீங்களா?
Okay bro.
இது டொயோட்டாண்ட
டொயோட்டா ஐஎஸ்டின்னு சொல்கிற பொண்ணு ப்ரோ. இது பெருசாக மக்களுக்கு பொதுவாக எனக்கு ரீசெண்ட்லி தான் தெரிய வந்துச்சு.
ஐஎஸ்டி. ஓகே, எனக்கும் தெரியாது, இப்பதான் தெரியுதுதான்.
ரீசெண்ட்லி தெரிய வந்துச்சு டொயோட்டா ஐஎஸ்டின்னு சொல்கிறது.
ஓகே,
வா உள் இன்டீரியர் பார்ப்போம், பின்னுக்கு பார்ப்போம்.
வாவ், உள்ள செம்மையா தான் இருக்கு. சொல்லுங்க ப்ரோ இதை பற்றி.
அப்போ இது இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வரும் ப்ரோ.
வாவ், ம்
இன்டீரியர்லாம் நல்ல பெஸ்ட் கண்டிஷனில் இருக்குது சாதாரணமாக. ஆனால் இதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னு சொன்னால், இது வந்து பெட்ரோல் வந்து 18க்கு அபோவ் ஒர்க் பண்ணும். 18 கட்டாயம் ஒர்க் பண்ணும்.
ஆ ஓகே ஓகே,
நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் ரீசெண்ட்லி. நான் ஒரு லாங் ட்ரைவ் போனேன், இதில் 18 ஒர்க் பண்ணுது, 18 ஒர்க் பண்ணுது.
18க்கு.
இது வந்து நான் கொஞ்சம் தெரியாத டிரைவிங் கொஞ்சம் பிடிச்சி போனாலும் அதை விட நார்மலாக ஒரு ஹோம்லி யூஸ் பண்ணுறதுக்கு அபோவ் பிலோ 40 எல்லாம் போனால் நான் நினைக்கிற மாதிரி ஒரு அரௌண்ட் 19-20 கொடுக்க சான்சஸ் இருக்குது.
ஓகே, வாவ், செம. ஒரு alto விட கூட கொடுக்குது, கூட கொடுக்குது.
alto விட கொடுக்கும், alto விட கொடுக்குது ப்ரோ.
வாவ்,
அதுவும் இல்லாமல் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் இந்த அப்போ இது சாதாரணமாக ஒரு விட்ஸ் car. இப்போ விட்ஸ் கார்களுக்கு போகிறது, விட்ஸ் car போனால் சாதாரணமாக ஃபிக்ஸ்டு ஒரு 14 to 16 work பண்ணணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பெட்ரோல் நல்ல மைலேஜ் கூடும். சரி பாருங்க உங்களுக்கு கண்டிஷன்ஸ் எல்லாம்.
சீட்டெல்லாம் செமையா இருக்கு, செம கலர் மட்டும். வாவ்,
காரணம் mint use bro. 2000 இது 2007 I think 2018 நினைக்கிறேன். அதுலேருந்து இந்த கண்டிஷனில் கொஞ்சம் பாவனை நல்லா பாவிச்சிருக்கான் பிஃபோர் பாவிச்சிருக்க.
ம் செம்மையா இருக்கு.
அப்போ ப்ரோ நீங்கள் மைலேஜ் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,50,000 ஓடி இருக்குது,
1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
50,000 ஓடி இருக்குது.
ஓகே,
அது இல்லாமல் வண்டி நல்ல பிக்கப் ப்ரோ, நல்ல
நீங்க ஓடி பார்த்ததெல்லாம் தெரியுது.
பிக்கப். ஓ
யா, நைஸ், செம்மையா இருக்கு.
அப்போ ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் அதெல்லாம் வந்து ஒரிஜினல் வந்தது.
ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் போட்டிருக்கேனா? ஒரிஜினல் வந்தது தானே.
ஆண்ட்ராய்டு இது ஒன்று இருக்குது, டிவி ஒன்று இருக்குது.
ஓகே,
உங்களுக்கு வேணா அதில் நீ நேவிகேட் பண்ணலாம், நேவிகேட் பண்ணிக்கலாம், எல்லாம் இருக்கும்.
ஜிபிஎஸ்லேருந்து எல்லாம் இருக்கா?
நெக்ஸ்ட் திங் என்னன்னா ப்ரோ, இப்போ இதில் பின் பக்கம் ரியர் சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அழகாக இருக்கும். பார்ப்போம் அது. இப்போ நீங்கள் ரியர் வியூ எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரோ, இந்த ஸ்பாய்லர் சரி, இந்த பின்னுக்கு வர கிளாஸும் சரி, இது ஒரு லக்ஸரி லுக் ஒன்று கொடுக்கும் ப்ரோ.
யா, கிராண்டா இருக்கு அந்த பார்க்க.
இது லக்ஸரி.
செம்மையா இருக்கு. நைஸ்.
இப்போ இதுதான் மாடல், இந்த சொல்கிறது IST சொல்கிற மாடல் இது.
இதான் அந்த IST
டொயோட்டால original Japan bro.
Japan.
ஓ,
Okay okay, nice.
உங்களுக்கு நீங்கள் இது பேக்கேஜ் ஸ்பேஸ் சாதாரண அவ்வளோ வச்சுட்டு போகலாம் ப்ரோ.
எனக்கு ஸ்பேஸும் ஓகேவா இருக்கு. கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் போகலாம்.
இப்போ நீங்கள் கட்டாயம் நீங்கள் ஒரு வெஹிக்கல் பர்ச்சேஸ் பண்ண கூட நீங்கள் பின்னுக்கு போர்டை கட்டாயம் பார்க்கணும்.
ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை ஆக்சிடென்ட் ஃப்ரீ. இப்போ ஆக்சிடென்ட் ஆகினா அந்த பழைய ரேஞ்சுக்கு கொண்டு வர கஷ்டம். இப்போ வெளியே சொல்கிற மாதிரி.
ஆ ஓகே ஓகே.
சரி, நெக்ஸ்ட் திங் ப்ரோ, ஒரு இன்ஜின் ரூமை பார்த்துருவோம்.
ஆ
நான் இன்ஜின் ரூமை வளமையாக சொல்கிற மாதிரி தான் ப்ரோ. இன்ஜின் ரூம் பார்க்க கூட கட்டாயம் சைட் ஃப்ரேமை கட்டாயம் பார்க்கணும்.
ஓகே, இந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்கா என்ன இதுன்னு பார்க்குறதுக்கா?
ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு கட்டாயம் செக் பண்ணணும். எந்த வெஹிக்கிள் எடுத்தாலும் கட்டாயம் ஃபஸ்ட்டு நான் பார்க்க வேண்டிய இன்ஜின் frame.
Okay okay
ஏன்னா இன் கேஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் ஆயிருந்தால் வெஹிக்கிள் நீ விற்கும் போது கட்டாயம் மார்க்கெட் குறையும்.
okay okay.
இதில் நெக்ஸ்ட் திங் என்னன்னா ப்ரோ, நீ இதில் எலோ வீல்ஸ் எடுத்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
மற்ற எலோ வீல்ஸாக நார்மல் ஸ்ட்ரேட்டாக வரும். பட் இது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, 3D மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு பலூன் மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
அதான். யா யா கொஞ்சம் நைஸ். டயர் எல்லாம் ஓகே தானே?
டயர் விலை 75% நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கா? KG 72 10,
இதில் நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொல்கிறேன் ப்ரோ, 57,50,000 50.
57,50,000 ரூபா சொல்றீங்க. ஓகே, பல மாதிரி தானே காலேஜ் குறைச்சி காலேஜ் கொள்ளலாம் தானே
வேறு யாரும் இல்லை, இது பார்ப்போம், கஸ்டமர் வந்து பார்க்கணும்.
வந்து வருது. ஆனால் நல்ல கிராண்டா செம்மையாவே இருக்கு.
லக்ஸரி இருக்குது.
ஆ
சாதாரணமாக இப்போ ஒரு ஆட்கள் வந்து ஒரு விட்ஸுக்கு போகிறதுக்கு பதிலாக இதுக்கு போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் நானாக இருந்தால் இதுக்கு தான் போவேன்.
ம் ஓகே.
ஏன்னா கொஞ்சம் லுக் வந்து பின்னுக்கு பார்க்க லுக்கெல்லாம் செம்ம
ஏ செம்மையாக தான் இருக்கு. செம்ம கிராண்டா எல்லாமே இருக்கு.
கிராண்டாக இருக்குது.
ஏ அதான் பெட்ரோல் முக்கியம்.
பெட்ரோல் நல்லா செய்யுது.
பெட்ரோல் செம்மையாக வேலை செய்யுதுண்டா உண்மையாக நல்லா இருக்கு. 55 50 57 50 சொல்றீங்க.
57 50.
ஓகே, தேவைப்படும் பட்சத்தில் இங்கே வந்து கழிச்சு கொள்ளலாம். அடுத்தது நிசான் என்ற car ஒன்று நிற்குது. இது என்ன மாதிரி ப்ரோ போகுது, என்ன இது?
இது N16 சொல்ல நிசானில், நிசான் சனியில் சூப்பர் சலூன் சொல்லுவோம் ப்ரோ.
ம் ஓகே
இதுக்கு N16 model கொஞ்சம் மார்க்கெட்டான மாடல்னு சொல்லலாம். அது மார்க்கெட் பார்ப்போம், நான் இன்டீரியர் பார்ப்போம்.
ஓகே. வாவ், உள்ள போ. வெளியில ரொம்ப பெருசா.
நைஸ்.
சாதாரண இன்டீரியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீட்டெல்லாம் அந்த ஒரிஜினலாக தான் இருக்குது எல்லாம்.
ஓகே,
இன்ஜின் வளம் பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்குது. நான் வளமையாக சொல்கிற மாதிரி தான், நீ ஒரு அனுபவம் வாய்ந்த மெக்கானிக்கை கூட்டி வந்து பாருங்க, எல்லாம் பார்த்துட்டு.
பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அதே மாதிரி லீசிங் அது மாதிரி போகுது.
லீசிங் வசதி ப்ரோ, இதுக்கு உங்களுக்கு லீசிங் போகிறோன்னு சொன்னால் உங்களுக்கு லீசிங் அரௌண்ட் 32 lakhs மட்டும் லீசிங் செட் பண்ண முடியும்.
32 லட்சம் வரைக்கும் லீசிங் எடுத்துக்கொள்ளலாம்.
32 கிலோ. ஓ, அதுவும் இல்லாமல் ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் வரும். இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லக்ஸரியாக அடிச்ச காசு தான். இப்போ இதெல்லாம் அப்போ வந்து மார்க்கெட்டான மாடல்.
ஓகே.
இன்ஜின் சரியாக திறன் கொண்டது, நல்லா வேகமாக போகக்கூடிய car.
ஆ,
இப்போ உங்களுக்கு பெட்ரோல் சாதாரணமாக ஒரு 12 to 12, 12 13 மாதிரி ஒர்க் பண்ணும் ப்ரோ.
12 போ.
மற்றபடிக்கு இது லக்ஸரி car தான்.
ஓ யா.
நல்ல வந்து லக்ஸரி car
அந்த கார்கள் அப்படி தான் யூஸ் ஆகும் பெட்ரோலு.
பெட்ரோல் அப்படி. ஏன்னா இன்ஜின் வந்து ஹை கெப்பாசிட்டி இன்ஜின் தானே ப்ரோ.
அப்படி.
அப்போ போகக்கூட இப்போ நான் ஃபியூல் கன்சப்ஷன் பார்க்க முடியாது.
ஆ, அதான். அதான். இது எந்த வருஷம் தான்?
இது 2005 bro.
2005. ஓகே.
சரி, நான் இன்ஜின் ரூமுக்கு போனால் இதெல்லாம் நீட்டாக நிற்கிது ப்ரோ, Accident free.
யா. இது என்ன car ப்ரோ? வித்தியாசமா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
இது ப்ரோ எலைட்னு சொல்கிறது, எலைட் விவான்னு அவங்க முதல்ல கெலிசான்னு சொல்கிற மாடல் ப்ரோ.
எலைட் விவா கெலிசா.
கெலிசான்.
வாவ், எல்லாம் புதுசா இருக்கு பேர்.
அப்போ இது Malaysian manufacture, Malaysian car bro.
Okay okay.
சாதாரண மக்கள் நினைக்கிற மலேசியன் காசெல்லாம் எடுத்தால் இப்போ நினைப்பாங்க ரீமார்க்கெட் குறவுன்னு நினைப்பாங்க. ஆல்சோ நிறைய பேர் எடுக்க பயப்படுவாங்க பார்ட்ஸ் இல்லைன்னு.
Ah okay.
இதுகளுக்கெல்லாம் பொது ஓடு எலைட்டெல்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் காண முடியாது. எலைட்டெல்லாம் ஓடுது ப்ரோ, பார்ட்ஸ்கள் பிரச்சனை இல்லை.
Ah okay.
Also பார்ப்போம் இன்டீரியர்லாம் பார்ப்போம்.
Oh, கலர் செம கலரா இருக்கு, வித்தியாசமா.
ஓ, இது நல்ல ஒரு லக்ஸரி கார் தான் ப்ரோ, அழகான கலர் உண்மையா.
ம். Wow, interior.
Interior எடுத்துட்டா ப்ரோ பர்ஃபெக்டாக பாவிச்சிருக்காரு.
ம்.
மின்ட் யூஸ் ப்ரோ பாருங்க. ஆல்ரெடி நான் சீக்கிரம் போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ ஓகே.
அப்போ இது மைலேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதாரணமாக 1,50,000 ஓடி இருக்கு ப்ரோ.
1,50,000.
1,50,000 மைலேஜ். ஆட்டோ டிரான்ஸ்மிஷன், இன்ஜின் வளம் நல்லா இருக்குது. உள்ளுக்கு இன்டீரியர் சீட் செட் எல்லாம் வந்தது தான், நீட்டாக இருக்குது
யா.
ப்ரோ. சாதாரணமாக இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனில் எல்லாம் alto காருக்கு போகுது 36 37 4 36 மட்டும் போகுது.
ம். ஆ.
பை the வே என் பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, அப்படி கொடுத்து நான் இந்தியன் வெஹிக்கிளுக்கு போகிறத விட இப்போ இப்படி ஒரு மலேசியன் வெஹிக்கிளுக்கு போகிறோம், அதுவும் ஆட்டோ டிரான்ஸ்மிஷன் வச்சது.
ம்.
நெக்ஸ்ட் திங் என்னன்னா, பொதுவாக இந்தியன் வெஹிக்கிள் எடுத்தால் குக்கல் அப்படின்னா சீன் வந்து ப்ரோ நார்மலாக வந்துடும். ஒரு இந்தியனுக்கு கொஞ்சம் குயிக் வரும்.
ஓகே
அதை விட கொஞ்சம் டியூரபிலிட்டி கூட வரும். இப்போ நீங்கள் பொடி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டின் பொடி, எங்கள் கெட்டில் பேச எதுவும் பட்டில்லை, ஒரிஜினல் பொடியோடு நிற்கிது பொடி வரும்.
ஓகே நைஸ். இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
இது ப்ரோ நான் ஆரம்ப விலை 37.5 சொல்கிறோம், 37,50,000 சொல்கிறோம்.
37,000. ஓகே, வந்து பிடிச்சிருந்தா காய்ச்சி கொள்ளலாம்.
பாருங்க வண்டி வந்து பார்த்து இன்ஜின் எல்லாம் பார்த்து கேட்ச் கொள்ளையா.
லீசிங் என்ன மாதிரி போகுது இதுக்கு?
லீசிங் ப்ரோ இதுக்கு உங்களுக்கு 25 லட்சம் மட்டும் லீசிங் அடிக்கணும்.
25 லட்சம் வரைக்கும் லீசிங் எடுக்கலாம். ஓகே, நீ இந்த கலர் தான் செம்மையாக பிடிச்சிருக்கு, டிஃப்ரெண்டான ஒரு கலர். ஓகே, அடுத்தது மேக்ஸிமம் வட்டா உண்டு. நான் இன்றைக்கு தான் வட்டா உண்டு உங்களோட இதில் இருக்கிறது பார்க்குறேன். எஸ்எஸ் கார் சேல்ஸில் குறைவு நல்லா குறைவு.
நான் பொதுவாக செய்கிறது கூறவே அப்பப்போ ஒன்று ரெண்டு செய்வோம்.
இது என்ன மாதிரி போகுது எப்படி?
இது ப்ரோ மகேந்திரா மேக்ஸிமம் ப்ளஸ்ன்னு சொல்ல VX model அது.
ஓகே,
இதுகளுக்கு கொஞ்சம் டீசல் கொஞ்சம் நல்லா பாவிக்கும் ப்ரோ.
பாவிக்கும்.
அதுவும் இல்லாமல் இதில் அலுமினியம் பொடி ஏற்றிருக்குது.
பின்னுக்கு அடிச்சிருக்கு.
ஓ இப்போ நிறைய ஆட்கள் வந்து அலுமினியம் பொடி அடித்த வெஹிக்கிள் ஏற்றிடுறவங்களுக்கு இது உகந்தது.
ஓகே, ஓ நைஸ். சேல்ஸ் அதுகளுக்கு வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணுற.
சரி, இதில் இப்போ சிலவங்க வந்து அலுமினியம் பொடி இப்போ சில நார்மல் கூட வச்சு விட்டுவாங்க, சிலவங்க அலுமினியம் பொடி ரெஜிஸ்டர் பண்ணிருக்கு.
ஓகே,
அப்போ அதுக்குன்னு பார்த்துருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கவங்களுக்கு இது உகந்தது ப்ரோ. தென் இன்டீரியர் எடுத்துக்கிட்டாலும் இன்டீரியர் எடுத்தாலும் நீட்டாக இருக்குது ப்ரோ வச்சிருக்காங்க. ஆல்சோ பெயிண்ட் எடுத்துன்னு பெயிண்ட் வந்து ரீபெயிண்ட் ஒன்று போயிருக்குது.
ஓகே,
2016 மாடல் ப்ரோ இது, 16 மாடல்.
2016
இதுக்கு நாங்கள் ஆரம்ப விலை சொல்கிறோம் ப்ரோ 22,50,000 சொல்கிறோம்.
22.50. ஓகே, லீசிங் என்ன மாதிரி போகுது?
பாருங்க வந்து பார்த்துட்டு எல்லாம். லீசிங் ப்ரோ லீசிங் வசதியே செஞ்சு உங்களுக்கு நான் வேல்யூவேஷன் போட்டு அரௌண்ட் I think ஒரு 12 13 மாதிரி எடுக்கலான்னு இது மாதிரி எடுக்கலாம்.
13 கிட்ட. Okay okay okay, nice.
15 மட்டும் போகலான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பார்க்கணும் ப்ரோ, சரியாக பார்க்கணும்.
சரியா தெரியல. ஓகே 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 ஓகே. டீசல் என்ன மாதிரி பாவிக்கும்? எத்தனை கிலோமீட்டர் என்ன மாதிரி
டீசல் ப்ரோ இதுகளில் பொதுவாக இல்லை ரெண்டு இல்லை மூடு ரெண்டு மூடு வரும் ப்ரோ.
கூடுதலாக பாவிக்கணுமே?
ஒன்று பவர்னு வரும், ஒன்று எக்கோன்னு வரும்.
ஓகே, ஓகே, அப்படியா?
ஏன்னா இது வந்து எக்ஸலேஷனில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சென்சார் தான் வரும் ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஆ
இப்போ மற்ற வெஹிக்கிள் எடுத்தால் எக்ஸலேட் கேபிள் வந்து கேபிள் தானே வரும், இதெல்லாம் சென்சார் ப்ரோ.
ஓ
அப்போ நீங்கள் பவர் போட்டால் நீங்கள் ஓவர் லோடில் போக்குள்ள பவர் போட்டு ஓடிடும், நீங்கள் எக்கனாமி இல்லை நார்மல் போக்குள்ள எக்கனாமி சாதாரணமாக அபவுட் 20 சம்திங் ஒர்க் பண்ண. எனக்கும் 100% இதை பற்றி தெரியல, பட்
தெரியல. ஓகே,
20 அபவுட் 20 ஒர்க் பண்ணும்.
யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இங்கால ஒரு மாருதி நிற்குது, ப்ளூ கலர். இன்னும் கூடுதலாக ப்ளூ கலர், பர்பிள் கலர், அந்த கலர்லாம் கூடுதலாக கார்கள் வந்திருக்கும்.
ஓ,
ஓகே, இது என்ன மாதிரி போகுது, எப்படி இருக்கு?
இது Maruti Suzuki bro, 2005 model இது. 5 Model.
2005 model. Okay,
பொதுவாக எப்படி சொல்கிறது, நார்மல் வீட்டு தேவைகளுக்கு யோசிப்பாங்க.
யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
பட்ஜெட்டில் நல்ல பெட்ரோல் ஃபியூலும் செய்யணும், ஒரு நல்ல வெஹிக்கிள் வேணும்னு சொன்னால் மாருதியை ப்ரிஃபர் பண்ணலாம்.
ஓகே, மாருதி. ஓகே ஓகே
அப்போ நீங்கள் வாங்க இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியர்லாம் ப்ரோ 100% பர்ஃபெக்ட். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாவே தான் இருக்குது.
ஓகேவா தான் இருக்கு. இந்த கரடி பொம்மையும் ஃப்ரீயா?
சாதம் அதுவும் ஃப்ரீ தான் ப்ரோ.
ஓகே
தென் இல்லை ஏசியில் ஒர்க் பண்ணுது. நான் கண்டியிலேருந்து நானே தான் ஓட்டிட்டு வந்தது.
ஓகே.
நீங்கள்லாம் நல்லா இருக்கு, வந்து பாருங்க நேரம்.
இது என்ன ப்ரைஸ் போகுது?
இதுக்கு ப்ரோ நாங்கள் ஆரம்ப விலை 19,50,000 சொல்கிறோம். அப்படின்னா மக்கள் நினைப்பாங்க என்னடா இவங்க இப்படி கூட விலை சொல்கிறாங்கன்னு சொல்லி.
19,50,000.
பைதவே இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் srilanka ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா இது செகண்ட் ஹேண்ட் பழைய வெஹிக்கிள் வந்து விலைகள் ஏறி கூடியிருக்கு.
ஓகே, கூடி.
அப்படின்னா நான் எந்த அனுபவத்தை பொறுத்து கூடியிருக்கு ப்ரோ.
ம்
அப்போ இதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரெண்டு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்தது.
ஓகே ஓகே
அதுவும் மோர் தேன் 6-7 டேஸ் தேடி தான் எடுத்தது. அப்போ இப்போ நீங்கள் லாஸ்ட் மந்த் எடுத்துக்கிட்டீங்க, இதே மறுபடி வந்து நான் 16 lakhs 17 lakhs 16 40 நான் கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே ம்
அப்போ அதனால தான் விலை கூட, வெளி விலை கூடுனால தான் நானும் விலை கூட நான் எடுத்து கூட நான் எடுத்து விலை கொடுத்து தான் கூட.
ஓகே ஓகே.
அதனால தான் சொன்னது மக்களுக்கு ஒரு தெரியப்படுத்துறதுக்காக இது.
அதுதான் இல்லை போட்டோன்னு இப்போ கிளம்பேர் சொல்றது அப்படிதான், விலை கூட வாக்குறாங்க அப்படி இப்படி.
ஓ விலை கூட ஏன்னா வெளி மார்க்கெட் எடுத்து பார்த்தா கொஞ்சம் ஒன்லைன்.
இப்போ கொஞ்சம் கூடி இருக்குதான் வெளியில எல்லா இடத்துலயும் கூடி இருக்கு.
ஓ இப்போ ஆன்லைனில் போடுறாங்க ப்ரோ. ஆன்லைனில் இப்போ ஆன்லைனில் எடுத்த ரீசன் எக்யூப்மெண்ட்லாம் ப்ரைஸஸ் வருது.
ம்
பை the வே அங்கே போய் பார்த்தா வெஹிக்கிள் நேரில் போய் பார்க்கக்குள்ள தான் ஒவ்வொரு வெஹிக்கிள் எப்படி இருக்குன்னு இல்லை.
தெரியும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு.
ஓ இதெல்லாம் ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வெஹிக்கிள் தான், நான் செக் பண்ணி எடுக்கிறது ப்ரோ.
அதானா? ஓகே. ஆ நைஸ்,
நீங்கள் டயர் வேலை எடுத்துட்டப்போ சாதாரணமாக 80% நல்லாவே இருக்குது.
நல்லா இருக்கு.
எடுத்து நீங்கள் போய் வாங்கி மாற்ற தேவையில்லை,
கொஞ்ச நாளைக்கு ஒரு பிரச்சனை எல்லாம் ஓடிக்கொள்ளலாம், வாங்கி எடுத்துக்கிட்டு ஓடிக்கொண்டு இருக்கலாம்.
ஓடிக்கோலாம்.
ஓகேண்ணா.
இப்போ ப்ரோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ சாதாரணமாக அதுக்கு லீசிங் போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு அரௌண்டு 12 lakhs to 12.5 மட்டும் போகலாம், கஸ்டமர் இதை ரெஃபரன்ஸ் பொறுத்து.
ஆ
ஆல்சோ நெக்ஸ்ட் என்னன்னா உங்க கையில் வந்து ஒரு 7, 7.5 lakhs மாதிரி இருந்தாலே உங்களுக்கு இந்த வெஹிக்கிள் எடுத்துடலாம்.
7.5 லட்சம் இருந்தாலே இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுத்துடலாம்.
Wow, nice nice. அந்த ஜீப் என்ன மாதிரி எனக்கு வந்ததுலேருந்து அதான் கண்ணை குத்திக்கிட்டே இருக்கேன். நைஸ்.
இது ப்ரோ 4DR சொல்கிற ஜீப் மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு
யா, செம்மையா இருக்கு உண்மையா, பார்க்க செம்மையா இருக்கு.
பார்க்கறதுக்கு கொஞ்சம் கெத்தா போகிறதுக்கு இது நல்ல வெஹிக்கிள்.
Yeah,
இது ப்ரோ வில்லிஸ்ன்னு சொல்கிற American jeep, American.
American. Okay okay okay.
அப்போ ஃபுல்லாக மாடிஃபை பண்ணியிருக்காங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டே இந்த முன்னுக்கு இந்த துண்டை பொறுக்கட்டும். இதில் ஒரிஜினல் படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி வராது, இது ஃபுல்லாக மாடிஃபை பண்ணுது.
Okay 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 okay. இது என்ன ப்ரைஸ் போகுது?
இது ப்ரோ நான் உங்களுக்கு தரலாம் ஒரு 25 lakhs ஆரம்ப விலை சொல்கிறேன் ப்ரோ.
பரவாயில்லையே, நான் ஏதோ கணக்கா வரும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லை, இதுதான் இதோட price.
Okay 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 okay
அப்போ நீங்கள் உள்ளுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டா ப்ரோ, அப்போ தென் ப்ரோ நீங்கள் சீட் செட்டெல்லாம் எடுத்து பார்த்தா உங்களுக்கு விளங்கும், எல்லாமே ஃபுல்லாக மாடிஃபை பண்ணி புதுசாக குஷன் பண்ணி போட்டிருக்காங்க எல்லாம்.
okay okay.
Also இது ஓப்பன் ரூஃப் வச்சிருக்கு. உங்களுக்கு இன்கேஸ் மழைக்காலம் வந்தால் அது உங்களுக்கு ரெக்ஸினையும் போட்டுக்கொள்ள முடியும், அது போர்ட்டபிள் தான்.
அதுவும் போட்டுக்கொள்ளலாம்.
தென் இன்னொரு திங் என்னன்னா, இப்போ இது நீங்கள் விண்ட் ஸ்க்ரீன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை ரிமூவ் பண்ணீங்கன்னா, இந்த ஜாயிண்ட் ரிமூவ் பண்ணால் இதே ஃபோல்டபுள் தான். இதுவும் ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணிடலாம் ப்ரோ, இதையும் Full fold பண்ணிக்கலாம்.
ஓகே, இது மடிச்சுக்கலாம். Okay okay, wow.
அதுக்கு ஒரு கியர் சிஸ்டம் எடுத்தால் இல்லை கொஞ்சம் கியர் சிஸ்டம் வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் பொதுவாக எந்த car எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் கியர் வந்து srilanka வில் ஃபர்ஸ்ட் கியர் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட்டு இங்கிட்டு தான் போடுவோம் லெஃப்ட் சைடுக்கு. பை the இதில் வந்து அப்படி ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் வரும், இங்கே செகண்ட் இப்படி வரும்.
Okay okay. இங்கெல்லாம் மாறி தான் ஃபர்ஸ்ட் இங்கே செகண்ட் இங்கே. ஓகே ஓகே, தலைகள் அவங்க அப்படி தான் போடுறதா?
ஓ, அப்படின்னா அது அமெரிக்கன் இதுனால ஓ
அமெரிக்கன் என்ன அப்படியே அப்படி வருது. Okay okay, nice. வா, செம்மையா தான் இருக்கு பார்க்க. ஜீப் 25 லட்சம் என்ன?
இதுக்கு 25 லட்சமானா அப்போ இப்படி தான் இதெல்லாம். இது லாங் டிரைவுக்கு என்ன பொறுத்து உட்காந்துதான் எனக்கு தெரியல என் ஒப்பீனியன் படி.
ம்
மற்றபடிக்கு இது கெத்தா ஒரு ஃப்ரெண்ட்ஸுகளோட போகிறதுக்கு நல்லா இருக்கும்.
அதான்
ஸ்கூல் ஆனுவல் மீட் எங்கே சரி போகிறதுக்கு அது செம்மையாக இருக்கும்.
அப்படி போகிறதுக்கு நல்லா இருக்கு. யா,
திங் என்னன்னா ப்ரோ, இப்போ நான் வெஹிக்கல் நான் சேல்ஸ் தவிர இன்கேஸ் உங்கள் வீட்டுகளில் வெஹிக்கல் செல்லிங்க்கு வச்சிருக்கலாம், உங்களுக்கு ஒழுங்கான பயஸ் இல்லாமல் இருக்கலாம்.
ம்
அப்படி வெஹிக்கல் எதுவும் நீ விற்கிறேன்னு சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை டிரெக்டாக ஃபோட்டோஸ் போட முடியும். அப்படியே ப்ரைஸ் எல்லாம் ஓகே, இன்ஜின் செக் பண்ணிட்டு எல்லாம் ஓகேன்னு சொன்னால் நாங்களே வேண்டுவோம். நெக்ஸ்ட் திங் என்னன்னா, இப்போ எங்கள் யார்டில் இல்லாத வெஹிக்கல், இப்போ நீங்கள் வந்து ஒரு புது new வெஹிக்கல்ஸ் இல்லை new வெஹிக்கல் தேடுறீங்கன்னு சொன்னால் அதுக்கும் கண்டாக்ட் பண்ண முடியும். என்ன என்னால் முடிஞ்ச மட்டும் நான் வெளி மாகாணங்களில் நாங்களே வெஹிக்கிளை ஃபுல்லாக பார்த்து இன்ஸ்பெக்ட் பண்ணி எல்லாம் okay இருந்தால் எடுத்து கொடுப்போம்.
பார்த்து செக் பண்ணி எடுத்து. Okay okay, nice. Okay bro, இவ்வளோ நேரம் மெனக்கிறதுக்கு நன்றி. கணக்க கார்கள் வந்திருக்கு, விலைகள் கொஞ்சம் கொஞ்சம் கூடி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸ்லைஸி கூடி இருக்கு ப்ரோ.
யா, ஓகே, நன்றி. இவ்வளோ நேரம் நெஞ்சோனாக்கு இத்தனை கார்கள் வந்திருக்கு. எதுவும் தேவைப்படும் பட்சத்தில் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. SS car sales இருபாலை சந்தையில் இருக்கு. ஓகே ப்ரோ, புதுசாக YouTube channel வந்து வந்துருக்கீங்க போல இருக்கு, அதுக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே, thank ஓம் ப்ரோ. அப்பா ஓன் யூடியூப் சேனல் திறந்துருக்கேன், அதுக்கும் முடிஞ்ச சப்போர்ட் தான்.
ஓகே
SS car sale Jaffna சொல்லி bro.
Okay okay, நன்றி bro.
Thank you, thank you.
Okay, இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். இங்கே SS car சேல்ஸில் கணக்கா ஜீப்புகள், வேன், car இந்த எக்கச்சக்கமாக வந்திருக்கு. விலைகள் கொஞ்சம் கொஞ்சம் கூடித்தான் இருக்கு. இந்த விலைகள் பற்றின உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை இது மாதிரியான இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.